வணக்கம். இது நான் உங்கள் ஷஃபீக். இது ஹைடெக் அகாடமியினுடைய நூறு நாள் வலையொலி வலையொலி சிறப்பு வகுப்புல உட்கார்ந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம தமிழ் கிளாஸ பார்க்க போறோம். தமிழ் கிளாஸினுடைய இன்றைய வகுப்பு இருபதாவது வகுப்புல நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கோம். ஸோ ஆல்ரெடி நம்ம கிட்டத்தட்ட பத்தொன்பது வகுப்புகளை வந்து என்ன செஞ்சுட்டோம், முடிச்சுக்கிட்டோம். இன்னைக்கு நம்ம கரெக்டா எத்தனாவது வகுப்புல இருக்கிறோம்? இருபதாவது வகுப்புல இருக்கிறோம். இப்போ இதுக்கு முன்னாடி உள்ள வகுப்பு பத்தொன்பதாவது வகுப்பு நம்ம என்ன என்ன எடுத்தோம்னா, T N P S C இருக்கக்கூடிய புது சிலபஸ்ல கேட்டதுன்னா இரண்டு வினைச்சொற்களினுடைய வேறுபாடு அறிக, பொருள் அறிந்து வேறுபாடு அறிக அப்படிங்கிறத பார்த்தோம். இன்னைக்கு நம்ம இருபதாவது வகுப்புல என்ன பார்க்க போறோம்னா, தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை அப்படிங்கிற தொடர் வகைகளை எப்படி ஐடென்டிஃபை பண்ணி நம்ம கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் அளிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். வாங்க இன்னைக்கு கிளாஸ்ல போவோம். சோ இதை வந்து T N P S C new சிலபஸ்ல இருக்கட்டும், ஓல்டு சிலபஸ்ல இருக்கும், அதிகமாக கேட்கக்கூடிய கொஸ்டின் ஏரியால இதுவும் ஒண்ணு. இந்த டாபிக் வந்து ஒண்ணு தமிழ்ல. சோ தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினையை பத்தி இப்ப பார்ப்போம். மிச்சம் இருக்கக்கூடிய தொடர் வகையில இன்னொரு கிளாஸ்ல பார்த்துக்கிடுவோம். வாங்க நம்ம கிளாஸ்க்குள்ள போவோம். ஸோ தன்வினை அப்படிங்கிறத என்ன அப்படின்னு பார்க்கலாம். தன்வினை அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒருவன் தானே செய்யும் செயலை உணர்த்துவது தன்வினை. ஒருத்தன் ஒரு செயலை தானே செய்யறான் அப்படின்னா அது என்ன அர்த்தம்? அது தன்வினை அப்படின்னு அர்த்தம். வினை அப்படின்னா என்னது? ஆல்ரெடி சொல்லிட்டேன். வினை போன கிளாஸ்லயே பார்த்தோம். வினைனா என்ன? வினை அப்படிங்கிறது என்பது ஒரு செயலையோ தொழிலையோ குறிப்பதுதான் என்னது வினை அப்படின்னு அர்த்தம். ஒரு செயல் அல்லது தொழில் தான் என்னது வினை. அப்ப ஒருவன் செய்யக்கூடிய ஒரு செயலை உணர்த்தி வருவது, ஒருவன் தானே ஒரு செயலை செய்தால் அது என்னது? தன்வினை. எடுத்துக்காட்டு பாருங்க, தன்வினையினுடைய எடுத்துக்காட்டு பாருங்க. என்ன சொல்லியிருக்கான்? கோதை நன்கு படித்தாள். கோதை என்ன செஞ்சா? படிச்சா. எப்படி படிச்சா? நல்லா படிச்சா. அப்போ தானே என்ன செஞ்சிருக்கா? அதை படிச்சிருக்கா. அப்படிதான் ஒரு கருத்தா கருத்தா தானே செய்யும் தொழில். ஒரு கருத்தா, கருத்தானா என்னது? எழுவாய். ஒரு செயலை செய்யக்கூடிய ஒரு எழுவாய், அது என்ன செய்யும்? தொழிலை தானே செய்யும். ஒரு கருத்தா எழுவாய் என்ன செய்யும்? தானே அந்த தொழிலை செய்யும். இங்க பாருங்க, எழுவாய் அப்படிங்கிறது யாரு? ஒரு செயலை செய்யக்கூடியவர் தான் எழுவாய். அது யாரு? கோதை. சரியா? கோதை என்ன செய்யறா? படிக்கிறா. அவளுக்காக அவ என்ன செஞ்சுக்கிறதா? படிச்சுக்கிறதா. அப்ப அது என்னது? தன்வினை. அதே போல பாரு, மன்னர் நாட்டை ஆண்டார். மன்னர் நாட்டை ஆண்டார். இங்க எழுவாய் யாரு? கருத்தா அப்படிங்கிறது என்னது? எழுவாய். எழுவாய் ஒரு தொழிலை தனக்காக செய்தார், அது என்னது? தன்வினை. மன்னர் என்ன செய்யறாரு? நாட்டை ஆள்றாரு. மன்னருடைய பொறுப்பே என்னது? நாட்டை ஆள்வதுதான். அதுதான் அவருடைய வேலையே. அப்ப மன்னர் என்ன செய்யறாரு? தனக்கான செயலை வந்து செய்யறாரு. அப்ப அது என்னது? தன்வினை. பெரியவர் கடவுளை தொழுதார். பெரியவர் என்ன செய்யறாரு? கடவுளை வந்து என்ன செய்யறாரு? தொழுறாரு. அப்ப அவர் அவருக்காக என்ன செய்யறாரு? பெரியவர் தனக்காக என்ன செய்யறாரு? கடவுளை வந்து என்ன செய்யறாரு? வேண்டுதாரு. அப்ப அதுவும் என்னது? தன்வினை. அப்போ கருத்தா கருத்தா அல்லது எழுவாய் அல்லது ஒருவர் தானே ஒரு செயலை அல்லது தொழிலை செய்தால் அது என்னது? தன்வினை அப்படின்னு எனப்படும். எனப்படும் தன்வினை அப்படின்னு சொல்லப்படும். புரியுதா? அடுத்து பிறவினை அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம என்ன செய்வோம்னா பிறரை கொண்டு ஒரு தொழிலை வந்து என்ன செய்வோம்? செய்வித்தல் தான் வந்து என்னது? பிறவினை அப்படின்னு சொல்லுவோம். பிறவினை அப்படின்னா என்னது? பிறரை கொண்டு என்ன செய்வோம்? ஒரு தொழிலை செய்ய வைப்பதுதான் வந்து என்னது? பிறவினை அப்படின்னு சொல்றது. பிறரை கொண்டு ஒரு தொழிலை செய்ய வைப்பது என்னது? பிறவினை அப்படின்னு சொல்லுவோம். தன்வினை அப்படின்னா என்னது? தானே ஒரு பொருளை செய்யும் போது தன்வினை என்பதுன்னு சொல்லுவோம். பிறவினை அப்படின்னா பிறரை கொண்டு என்ன செய்வோம்? ஒரு தொழிலை வந்து செய்ய வச்சா அது என்னது? பிறவினை. இப்போ கவனிங்க என்ன கொடுத்துருக்கா அப்படின்னு பாருங்க. கவனிங்க, ஒருவர் பிறரை கொண்டு தொழிலை செய்வித்தலை உணர்த்துவது பிறவினை வாக்கியம். எக்ஸாம்பிள் பாரு, ஆசிரியர் பாடம் கற்பித்தார். அதை விட என்ன சொல்லலாம்? கற்பித்தான், கற்பித்தார் இல்ல கற்பித்தான். அப்போ இந்த பிறவினை வாக்கியத்தை நம்ம வந்து எப்படி வேறுபடுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதை வந்து தன்வினை பிறவினை ஆக்குக அப்படிங்கிறதுல தெளிவா சொல்லியிருக்காங்க. தன்வினை பகுதியில் உள்ள மெல்லின மெய்யை வல்லின மெய்யாக மாற்ற வேண்டும். ஒரு தன்வினைய நீ எப்படி பிறவினையா மாத்தணும், ஒரு தன்வினைய மத்தவன் செய்கிறது போல எப்படி மாத்தணும் அப்படிங்கிற கண்டிஷனை இப்ப உங்களுக்கு சொல்லி தர்றேன். அப்ப தன்வினையை பொறுத்த வரைக்கும் தன்வினை பகுதியில் உள்ள மெல்லின மெய்யை நீ என்ன செய்யணும்? வல்லின மெய்யாக மாற்ற வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கு தெரியும், மெய்யெழுத்துக்கள்ல இருந்து பிறக்கக்கூடியதுதான் என்னது? வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படிங்கிற மூன்று வகை. வல்லினம்னா என்னது? வல்லின மெய்யெழுத்துக்கள் என்னது? வல்லின மெய்யெழுத்துக்கள் என்னது? கசட தபர அப்படிங்கிறதுல புள்ளி வச்சா என்னது? அது மெய்யெழுத்துக்களா மாறிடும். வல்லின மெய்யெழுத்துக்கள் இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர். இதான் என்னது? வல்லின மெய்யெழுத்துக்கள். புரியுதா? இதுதான் என்னது? வல்லின மெய்யெழுத்துக்கள். இந்த வல்லின மெய்யெழுத்துக்களுக்கு இணையான மெல்லின மெய்யெழுத்துக்களை நீங்க எழுதுனீங்கன்னா ஒரு தன்வினை என்னவா மாறிடும்? பிறவினையாக மாறிவிடும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மெல்லின மெய்யெழுத்துக்கள் என்னது? ஞங்கன நமனன்னு சொல்லுவோமா? ஞங்கன நமன அப்படின்னு சொல்லுவோமா? அப்ப இங்கு, இஞ்சு, இன்னு, மூணு சுள்ளி இன்னு, மூணு சுள்ளி இன்னு. இது என்னது? மூணு சுள்ளி இன்னு இன்னு, இது இந்து, இம்மு, இது ஞங்கன நமன அப்படின்னு சொல்லுவோமா? இல்ல ஆறு எழுத்து. சார் இது எப்படி சார் இதுக்கு சரியா எப்படி போடுறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இக்குக்கு இணை எழுத்து என்னது? இங்கு. இச்சுக்கு இணை எழுத்து என்னது? இஞ்சு.
புரியுதா? இதெல்லாம் இணை எழுத்துக்கள் அப்படிங்கிற அடிப்படையில நம்ம கிளாஸஸ் எடுத்திருக்கோம். நம்ம யூடியூப் கிளாஸஸ் வந்து செக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இணை எழுத்துக்கள் அப்படிங்கிறது என்னன்னா புரிஞ்சு. தனியாவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இத்துக்கு இன்னு இணை எழுத்து, இத்துக்கு இன்னு இணை எழுத்து, இப்புக்கு இம்மு இணை எழுத்து, இருக்கு இன்னு இணை எழுத்து. இப்போ திருந்தினான் அப்படிங்கிறது அவனே திருந்தினான் அப்படிங்கிறது தன்வினை. இதை பிறவா பிறவினையாக மாத்தணும் அப்படின்னா திருத்தினா அதனுடைய பலன் மற்றவருக்கு கிடைக்கும். ஒருவர் செய்யக்கூடிய செயலினுடைய பலன், நாம் செய்யக்கூடிய செயலினுடைய பலன் மற்றவருக்கு கிடைச்சுன்னா அது என்னது? பிறவினை. அப்போ இங்க என்னது? இந்த அப்படிங்கிற சொல் வருது, அப்படிதானா? அப்ப இந்த அப்படிங்கிற சொல்லுக்கு மெல்லின மெய்க்கு நீ என்ன போடணும்? வல்லின மெய் போடணும். அப்ப மெல்லின மெய்யாக்க இன்னுக்கு இணை எழுத்து என்னது? இத்து. அப்போ இந்துக்கு பதிலா நீ என்ன போடணும்? இத்து போட்டேன்னா உனக்கு அந்த இடத்துல என்ன வந்துடும்? பிறவினை அப்படிங்கிற வாக்கியம் தோன்றிவிடும். புரியுதா? புரியலையா? தன்வினையே பிறவினையாக மாற்றுவதற்கு நீ என்ன செய்யணும்? மெல்லின மெய்யெழுத்துக்கள் இருக்கக்கூடிய இடத்துல நீ என்ன செய்யணும்? வல்லின மெய்யெழுத்துக்களை வந்து என்ன செய்யணும்? போடணும். சோ சப்போஸ் அந்த மெல்லின மெய்யெழுத்துக்கள் வல்லின மெய்யெழுத்துக்கள் வரல அப்படின்னு சொன்னா நீ என்ன செய்யணும்னா தன்வினை பகுதியில் உள்ள வல்லின மெய்யெழுத்துக்களை ரெட்டிப்பாக்க வேண்டும். ஒருவேளை வல்லினம் வந்துருச்சு, இந்த சென்டென்ஸ்ல என்ன வந்துருச்சு? வல்லினம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்ப அந்த வல்லினத்தை நீங்க என்ன செய்யணும்? ரெட்டிப்பாக்கணும். பழகினான், அவன் பழகினான் அப்படிங்கிறது தன்வினை, அப்படிதானே? பழக்கினான், இவன் செய்யற செயல்னால இன்னொருத்தனுக்கு வந்து என்னது? பலன் அடையுது அப்படிங்கிறது பிறவினை. அப்ப நீங்க என்ன செய்யணும்? இங்க இருக்கக்கூடிய வல்லின மெய்யெழுத்து என்னது? இக்கு தானே, கீ தானே. இதை நீங்க ரெட்டி பார்க்கணும். இப்ப என்ன செய்யணும்? இக்கு கி அப்படிங்கிறத ரெட்டி பார்க்கணும். இரட்டை இதா என்ன செய்யணும்? ரெட்டி பார்க்கனா உங்களுக்கு என்ன செஞ்சிடும்? பிறவினை அப்படிங்கிறது கிடைச்சிடும். மூணாவது கண்டிஷன் என்ன சொல்றான் அப்படின்னு பாருங்க. தன்வினை பகுதியுடன் பி பி குசுடு துபுரு என்ற விகுதிகள் ஒன்றை சேர்க்க வேண்டும். கண்டிப்பா சேர்க்கணும். பி வரணும். அதாவது விபி அப்படிங்கிறதுலாம் என்னது? விகுதிகள் அப்படிங்கிறோம். இது எல்லாமே விகுதிகள். இந்த குசுடு துபுரு அப்படின்னா என்னது? வல்லின உகரங்கள். குசுடு துபுரு அப்படிங்கிறது குற்றியல் உகரத்துல நம்ம எடுத்திருப்போம். வல்லின உகரங்கள். வல்லின உகரம்னா என்னது? அதாவது வல்லின எழுத்துக்கள் கா ச ட தபரை கூட உகர எழுத்து ஊ வந்து சேரும் பொழுது அது என்னவா மாறிடும்? உகரங்களாக, வல்லின உகரங்களாக மாறிடும். இப்ப கா கூட இக்கு கூட ஊ சேர்ந்தா என்னவா மாறிடும்? கூ வந்துரும். அதே போல இச்சு கூட ஊ சேர்ந்தா என்னது? உகரம் சேர்ந்தா என்னது? சு. டு ஊ இட்டு கூட ஊ சேர்ந்தா டு, இத்து கூட ஊ சேர்ந்தா து, இப்பு கூட ஊ சேர்ந்தா பூ, இரு கூட ஊ சேர்ந்தா ரு. சரியா? அப்ப உகரங்கள் சேரும் பொழுது அது என்னவா மாறிடும்? வல்லின உகரங்களாக மாறிடும். அப்போ தன்வினை பகுதியோடு இந்த இது இந்த குசுடு துபுரு அப்படிங்கிற ஒண்ணை நீங்க சேர்த்து எழுதும் போது அது என்னவா மாறிவிடும்? பிறவினையாக மாறிவிடும். ஃபார் எக்ஸாம்பிள் பாரு, செய்தான் அப்படிங்கிற சொல்ல பிறவினையாக மாற்றும் பொழுது செய்வி அப்படிங்கிற என்ன வந்திருக்கு? விகுதி வந்திருக்கு. அப்போ வித்தான் அப்படின்னு மாறுது, அப்படிதானே? செய்வித்தான் அப்படின்னு மாறுது. இப்படி தன்வினையை நீங்க என்ன செய்யணும்? பிறவினையாக மாற்றலாம். அப்ப தன்வினையை பிறவினையாக மாற்றுவதற்கு மூணு கண்டிஷன் கொடுத்திருக்கான். தன்வினைனா என்னது? தானே ஒரு ஒரு செயலை செய்தால் அது தன்வினை. பிறவினை அப்படின்னா என்னது? ஒரு செயலை செய்ய சொல்வதன் மூலமாக, ஒருவர் ஒரு செயலை செய்ய சொல்வதன் மூலமாக பிறருக்கு பலன் அளிக்குதுன்னு சொன்னா அது என்னது? பிறவினை. ஒரு செயலை செய்ய வைப்பது அல்லது செயலின் பயன் மற்றவருக்கு கிடைக்க வைப்பது, புரிஞ்சுதா? அதுதான் என்னது? பிறவினை. இப்ப தன்வினைய பிறவினையாக மாற்ற மூணு கண்டிஷன் சொன்னேன். ஒண்ணு என்னது? ஒண்ணு என்னது? ஃபர்ஸ்ட் மெல்லின மேய்க்கல் வந்துச்சுன்னா அந்த இடத்துக்கு நிகரான வல்லின மெய்க்கள் எழுத்துக்களை வந்து என்ன செய்யணும்? போடணும் அப்படிங்கிறது. செகண்ட் கண்டிஷன்ல என்ன சொன்னேன்? இப்போ வல்லின மெய்யெழுத்துக்கள் வந்துச்சுன்னா, தன்வினையில வல்லின மெய்யெழுத்துக்கள் அப்ப வந்துச்சுன்னா அதுக்கு என்னன்னா அதுக்கு இணையான மெய்யெழுத்துக்களை ரெட்டிப்பாக்கணும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அதே மாதிரி மெய்யெழுத்துக்களை என்ன செய்யணும்? ரெட்டிப்பாக்கணும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கடுத்து மூணாவது கண்டிஷன் அப்படிங்கிற பார்க்கும் பொழுது கண்டிப்பா என்ன செய்யணும்? தன்வினையோடு பிறவினையை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் விபி அல்லது வல்லின உகரமகரங்கள உகரங்களாக இருக்கக்கூடிய குசுடு துபுரு அப்படிங்கிற விகுதிகள் வந்து என்ன செய்யணும்? சேரணும் அப்படின்னு சொல்லணும். சில எக்ஸாம்பிள்ஸை பார்ப்போம், கவனிங்க. அகல் அகற்று, அகல் அடுத்து என்னது? அகற்று. அடுத்து பாருங்க, ரூ அப்படிங்கிற விகுதி வந்திருக்கா? ரூ அப்படிங்கிற விகுதி வந்திருக்கா? அடுத்து பாரு, அமைவான் அமர்த்துவான். அனை அமைவான் அப்படிங்கிறது தன்வினை, அமர்த்துவான் அப்படிங்கிறது பிறவினை. ஏறு ஏற்று, செய் செய்வி, சரியா? உன் உண்பி, பிபி, பெருகு பெரு இக்கு. பெருகு என்னது? இப்ப இந்த கூ வரனால என்ன செய்யறாங்க? தன்மையை இரட்டிப்பாக்குதல் அப்படிங்கிறது அடிப்படையில. பெருக்கு, பாடு வாட்டு, மடங்கு மடக்கு, கட தட்டு, உருகு உருக்கு, படித்தால் படிப்பித்தால், நடந்தால் நடத்தினாள், எழுந்தான் எழுப்பினான். பாத்தீங்களா? பி இந்த இந்துக்கு பதிலா என்ன வருது? அதுக்கு இனமான இத்து வருது. அதே போல பயின்றான் பயிற்றினான், தன்னொற்று ரெட்டி ரெட்டித்தல் அப்படிங்கிற அடிப்படையில ரெட்டிப்பாக்குறது. மெய் என்ன செய்யுது? வல்லின மெய்களை ரெட்டிப்பாக்குறது. சாரி, அடுத்து என்னது? போ போக்கு, பா பாய் பாய்ச்சி, உருள் உருட்டு, நட நடத்து, எழு எழுப்பு, பயில் பயிற்று, உண் உண்ணச் செய், உறங்கு உறங்கச் செய். அடுத்து சேர்கிறான் சேர்க்கின்றான். இப்ப இன்னும் பாத்தீங்கன்னு சொன்னா இன்னும் என்ன செய்யணும்னா சில வார்த்தைகளாக இருக்கக்கூடிய நான் வந்து வி பி வல்லின உகரங்கள் வரும் அப்படின்னு சொன்னேன் அப்படிதானே? விகுதிகளாக சில துணை வாக்கியங்களும் சேரும். துணை வினைகளும், துணை வாக்கியங்கள்ல துணை வினைகள். ஒரு வினைக்கு துணை செய்வதுதான் என்னது? துணை வினைகள். சரியா? பாரு, செய் துணை வினைகள் அப்படின்னா என்னதுன்னா செய், வை, பண்ணு அப்படிங்கிற வார்த்தைகளும் என்ன செய்யலாம், உனக்கு பிற வினைகளை வரும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி வந்துச்சுனாலே அது என்னது? பிற வினைகள் அப்படின்னு சொல்றாங்க. என்ன சார் சொல்றீங்க அப்படின்னா துணை வினைகள்னா என்னது? ஒரு வினை இருக்கு, அதுக்கு இணையாக இன்னொரு வினை வந்துச்சு, துணையாக இன்னொரு வினை வந்துச்சுன்னா அது என்னது? துணை வினைன்னு சொல்றோம். உண் அப்படிங்கிறது ஒரு வினை, வினைச்சொல் அப்படின்னா உண்ணுதல் அப்படிங்கிற சாப்பிடுறது அப்படிங்கிறது ஒரு வினைச்சொல். ஆனா அதே வேர்டுல அதை தொடர்ந்து என்ன வந்திருக்கு? செய் அப்படிங்கிற வினைச்சொல்லும் வந்திருக்கு. அப்படிதானே? செய் உண்ணுதல் அப்படிங்கிறது வினைச்சொல் மெயின். அந்த உண்ண உண்ணதை வந்து நீங்க இதை பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்ற செய் அப்படிங்கிறது வினைச்சொல். இப்படி வினைக்கு துணையாக வரும் வினைச்சொல் துணை வினை அப்படின்னு சொல்லுவாங்க. வினைக்கு துணையாக இன்னொரு வினைச்சொல் வந்துச்சுன்னா அது என்னது? துணை வினை. ஒரு வினையை தொடர்ந்து இன்னொரு வினை வந்துச்சுன்னா அப்ப பின்னாடி வரக்கூடிய வினை என்னன்னு சொல்லுவோம்? துணை வினை அப்படின்னு சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? துணை வினை அப்படின்னு சொல்லுவோம். சப் வேர்ப் அப்படின்னு சொல்லுவாங்க, சபார்டினேட் வேர்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. புரிஞ்சுதா புரியுதா? சோ அந்த சபார்டினேட் வேர்ட்ஸ் வேர்ப்ஸ் வேர்ட்ஸ் என்னவெல்லாம் வரும்னா செய்ன்னு வரலாம், வைன்னு வரலாம், பண்ணு அப்படின்னாலும் வரலாம். புரியுதா? அப்ப இந்த வார்த்தைகள் நீங்க ஒரு சென்டென்ஸ்ல பாத்துட்டீங்கன்னு சொன்னாலே அது என்னன்னு சொல்லலாம், பிறவினை அப்படின்னு சொன்னா சொல்லிடு. புரியுதா? அடுத்து இது தன்வினை பிறவினை டிஃபரன்ஸை எப்படி தன்வினையை பிறவினையாக மாத்தணும் அப்படின்னு சொல்றோம். செய்வினையும் செயற்பாட்டு வினையை பத்தியும் பார்க்க போறோம். செய்வினைனா என்ன, செயற்பாட்டு வினை அப்படின்னா என்ன? செய்வினை அப்படின்னா என்னதான், செயலை செய்பவரை முதல் வாக்கியத்தில் அமைத்து வைப்பதுதான் செய்வினை ஆகும். செயலை செய்பவரை முதலில் வாக்கியத்தில் அமைப்பது செய்வினை வாக்கியம் ஆகும். அதாவது எழுவாயே செயலை செய்வதாக கூறுவது செய்வினை வாக்கியம் ஆகும். முருகன் படித்தான். முருகன் என்ன செஞ்சான்? படிச்சான். குமரன் கோவில் கட்டினார். குமரன் என்ன செஞ்சான்? கோவிலை கட்டினார். இதுக்கு இன்னும் ஒரு விஷயங்களை சொல்லலாம், கவனிச்சுக்கோ. செயற்பாட்டு வினை செய்வினை அப்படிங்கிற போது சொல்லும் போது செய்வினை தான் பார்த்துட்டு இருக்கோம்.
செய்வினை பார்க்கும்போது அந்த சொற்றொடர் எப்படி வரும்னா எழுவாய், செய்படு பொருள், பயனிலை அப்படிங்கிற மூணு வார்த்தைகள்ல வரும். எழுவாய், செய்படு பொருள், பயனிலை அப்படிங்கிற இந்த வார்த்தைகள் அரேஞ்ச்மெண்ட்ல தான் வரும். சரியா? எழுவாய் முதல்ல வரும், அடுத்து செய்படு பொருள் வரும், பயனிலை அப்படிங்கிற பொருள் வரும். என்ற வரிசையில் வாக்கியம் அமைத்தல் வேண்டும். அப்ப செய்வினை அப்படிங்கிற சொற்றொடர் வரும்பொழுது ஃபர்ஸ்ட் எழுவாய், அடுத்து செய்படு பொருள், அடுத்து என்னது பயனிலை அப்படிங்கிற அடிப்படையில தான் வாக்கியம் இருக்கும். அந்த செய்படு பொருள் இருக்கு தெரியுமா? செய்படு பொருளோடு ஐ என்ற இரண்டாம் வேற்றுமை உறுப்பை சேர்க்க வேண்டும். செய்படு பொருள் அப்படிங்கிற ஒண்ணு இருக்கு. இந்த ரெண்டாவது வரக்கூடிய அந்த செய்படு பொருள்ல நீ என்ன செய்யணும்? ஐ அப்படிங்கிற இரண்டாம் வேற்றுமை உறுப்பை சேர்க்கலாம். சப்போஸ் இந்த ஐ சில டைம்ல என்ன செய்யும்? மறைந்து வரும், சில டைம்ல என்னது வெளிப்படையாக வரும். இப்படி நீங்க வேர்ட்ஸை கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, பார்த்துட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா அது எதுக்கு அர்த்தம்? செய்வினைக்கு அர்த்தம். ஃபார் எக்ஸாம்பிள், முருகன் பாடம் படி படித்தான், இதுவும் செய்வினைதான். முருகன் பாடத்தை பாடத்தை படித்தான். எழுவாய் ஒரு வேலை செய்து, எழுவாய் என்ன செய்து ஒரு வேலை செய்து, பாடத்தை, இதுல என்ன வருது? ஐ அப்படிங்கிற இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வெளிப்படையாக வருது. புரியுதா புரியலையா? ஐ அப்படிங்கிற இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வெளிப்படையாக வருவதால் இது என்னது? இது என்னது? செய்வினை. குமரன் கோவில் கட்டினார். குமரன் கோவிலை கட்டினார். குமரன் கோவிலை கட்டினான். குமரன் கோவிலை என்ன செஞ்சான்? கட்டினான். பாரு பாரு, குமரன் கோவிலை கட்டினார். இதுல என்ன வருது? மறைஞ்சு வருது. ஐ அப்படிங்கிறது என்ன செஞ்சிருக்கு? இதுல வந்து என்ன செஞ்சிருக்கு? மறைஞ்சு வந்திருக்கு. இதுல வந்து வெளிப்படையாக வந்திருக்கு. இப்படி இரண்டாம் ஆஹ் வேற்றுமை உறுப்பு ஐ அப்படிங்கிறது சில இடத்துல மறைஞ்சு வரும், சில இடத்துல மறையாமலும் வரும். ஸோ அதனாலதான் நம்ம என்ன சொன்னோம்? செய்வினை வாக்கியம் அப்படின்னு சொல்லுவோம். புரிஞ்சுதா? செயப்பாட்டு வினை. செயப்பாட்டு வினை அப்படின்னா என்னதுன்னா செயப்படு பொருள், அதாவது எதனை செய்தாரோ அதனை எழுவாயாக பெற்று வரும். முதல்ல என்னதான் வரும்?
செயப்பாடு பொருள் தான் முத வரும், அதுக்கடுத்து எழுவாய் வரும், அடுத்து வந்து என்னது பயனிலை வரும். ஸோ இதனுடைய ஆர்டர் எப்படின்னு பாத்தீங்கன்னா செயப்படு பொருள், எழுவாய், பயனிலை என்ற இந்த ஆர்டர் வைஸ்ல வரும். செயப்படு பொருள், எழுவாய், பயனிலை அப்படிங்கிற இந்த ஆர்டர் வைஸ்ல வரும். இதுல எழுவாயோடு என்ன செய்யும்? ஆள் அப்படிங்கிற மூன்றாம் வேற்றுமை உறுப்பு சேரும். பயனிலையோடு என்னெல்லாம் சேரும்னா படு, பட்டது, பெற்றது, ஆயிற்று, போயிற்று அப்படிங்கிற துணை வினைக்களும் என்ன செய்யும்? சேர்ந்து வரும். சரியா? இதுதான் செயப்படு பொருள் அப்படிங்கிறது வந்துச்சுன்னா நீங்க படிக்கிறது. இப்ப கவனிங்க, பாடம் சாரி பாடம் முருகனால் படிக்கப்பட்டது. இப்போ முருகன் அப்படிங்கிறவன் எழுவாய், அவன் பாடம் அப்படிங்கிறது செய்யப்படு பொருள், படிக்கப்பட்டது அப்படிங்கிறது என்னது? பயனிலை. புரிஞ்சுதா? அதாவது பயனிலை அப்படின்னு என்னதுன்னா ஒருவர் ஒரு செயலை செய்வதன் மூலம் அடைய அடையக்கூடிய பயன்தான் வந்து என்னது? பயனிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பயனிலையே ரெண்டு வகைப்படும். ஒண்ணு பெயர் பயனிலை, வினை பயனிலை அப்படின்னு இருக்கு. இப்ப இன்னொரு கிளாஸ்ல நம்ம அதை தெளிவா என்ன செய்வோம் பார்ப்போம். சரிங்களா? இப்ப பாடம் பாடம் முருகனால் படிக்கப்பட்டது. பாடம் என்ன செய்யப்பட்டது? முருகனால் படிக்கப்பட்டது. இந்த பாடம் அப்படிங்கிறது செய்யப்படு பொருள். முருகன் அந்த வே செயலை செய்யக்கூடியவர் யார்? முருகன் அப்படிங்கிறது எழுவாய். இதனால அவருக்கு என்ன கிடைக்குது? படிச்சுட்டாரு. அப்ப படிக்கப்பட்டது அப்படிங்கிறது பயனிலை. இந்த ஆர்டர் வைஸ்ல இருக்கும். செயற்படு பொருள், எழுவாய், பயனிலை அப்படிங்கிற இந்த ஆர்டர் வைஸ்ல இருக்கும்போது அது செயற்பாடு வினை அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம். பிளஸ் இன்னும் எதுல ரெண்டு விஷயங்களை வச்சு கண்டுபிடிக்கலாம். எப்படின்னு பாத்தீங்கன்னா எழுவாயோடு ஆள் அப்படிங்கிற வார்த்தை சேரும். இப்ப முருகன் அப்படிங்கிறது பாடம் முருகன் படிக்கப்பட்டது அப்படின்னு எழுதாம பாடம் முருகனால். அப்ப இந்த நாள் அப்படிங்கிறது என்னதை குறிக்குது? ஆள் அப்படிங்கிற அந்த வேற்றுமை உறுப்போடு சேர்ந்து வருது. புரியுதா? அப்போ முருகனோடு எனது வேற்றுமை உறுப்பை வெளிப்படையாக வரும், சேர்ந்து வெளிப்படையாக வரும். அதே போல இந்த பயனிலை, இந்த பயனிலையில என்ன வரும்? படு, பட்டது, பெற்றது அப்படிங்கிற வார்த்தை வரும். இங்க பாத்தீங்கன்னா பட்டது அப்படிங்கிற வார்த்தை வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்க பார்த்தாலே போதுமானது. இது என்னது? செயற்பாடு வினை வாக்கியம் அப்படிங்கிறத என்ன செய்யலாம்? செயற்பாடு வினை வாக்கியம் அப்படிங்கிறத என்ன செய்யலாம்? கண்டுபிடிச்சிடலாம். புரியுதா? இதுதான் செயற்பாடு வினைக்கு உள்ள வித்தியாசம். அப்போ செய்வினைக்கும் செயற்பாடு வினையும் நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்க, செய்வினையும் செயற்பாடு வினையும் நம்ம என்ன செய்யலாம்? டிஃபரைன் பண்ணி பார்க்கலாம். செய்வினை இது என்னது? செயற்பாடு வினை. இது செய்வினை, இது என்னது? செயற்பாடு வினை. செய்வினை அப்படின்னு பார்க்கும்போது செய்வினையினுடைய சொற்றொடர் எப்படி இருக்கும்? எழுவாய், அதுக்கு அடுத்து என்னது? செயற்பாடு பொருள், அடுத்து பயனிலை அப்படின்னு இருக்கும். இந்த செயற்பாடு வினையில என்ன இருக்கும்? செயற்பாடு பொருள் தான் அந்த நேரத்துக்கு முத வரும்.
செயற்பாடு பொருளுக்கு அடுத்து என்னது? எழுவாய் வரும். அடுத்து என்ன வரும்? பயனிலை அப்படிங்கிற அமைப்புல வாக்கியங்கள் அமைத்திருக்கும். இதுல இரண்டாம் வேற்றுமை உறுப்பாக இருக்கக்கூடிய ஐ அப்படிங்கிறது மறைந்தும் வரும் அல்லது என்னது சேர்ந்தும் வரும். இதுல மூன்றாம் வேற்றுமை உறுப்பாக இருக்கக்கூடிய ஆள் அப்படிங்கிற வேற்றுமை உறுப்பு வெளிப்படையா வரும். சரியா? அதே போல பயனிலையை பொறுத்த வரைக்கும் படு, பட்டது, பெரு, பெற்றது, ஆயிற்று, போயிற்று அப்படிங்கிற வாக்கியங்களும் என்ன செய்யும்? வார்த்தைகளும் என்ன செய்யும்? வினைவாக்கிய துணை வினைகள், வேற என்னது? துணை வினைகள் சேர்ந்து வரும். பயனிலையில என்ன வரும்? துணை வினைகள் சேர்ந்து வரும். என்ன துணை வினைகள்னா படு, பட்டது, பெரு, பெற்றது, ஆயிற்று, போயிற்று அப்படிங்கிற துணை வினைகள் என்ன செய்யும்? சேர்ந்து வரும். இப்படி வரக்கூடியதுதான் என்னது? செயற்பாடு வினை. இதுதான் செய்வினையும் செயற்பாடு வினையும் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது. புரியுதா? செய்வினையும் செயற்பாடு வினையும் கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படிங்கிறது. தன்வினையை பிறவினையாக மாத்தணும் அப்படிங்கிறதுனா கண்ணூற்ற வந்து என்ன செய்யணும்? ரெட்டிச்சு இருக்கணும். வல்லின மெய்யெழுத்துக்களை வந்து ரெட்டிப்பாக்கணும், அந்த ஒற்றுக்களை ரெட்டிப்பாக்கணும். அடுத்து என்னது? மெல்லின எழுத்து வந்துச்சுன்னா அதுக்கு ஈரமான வல்லின எழுத்தை போட்டா அது தன்வினை பிறவினையாக மாறிடும். அடுத்து என்ன செய்யணும்? பிபி வல்லின உகரங்களாக இருக்கக்கூடிய குசுடு துபுரு அப்படிங்கிற வார்த்தைகளை வந்து நீங்க விகுதிகளாக போட்டா அது என்னவா மாறிடும்? தன்வினை என்னவா மாறிடும்? பிறவினையாக மாறிவிடும். இதுதான் இதுதான். ஸோ இனி நம்ம கொஞ்சம் இது பார்க்கலாமா? எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாமா? பந்து அப்துல் பந்தை அப்துல் பந்தை உருட்டினான். இது என்னது? அப்துல் பந்து உருட்டினான். அப்துல் பந்தை உருட்டினான். இங்க பாரு, ஐ வெளிப்படையா வருதா? ஐ வெளிப்படையா வருவா? அப்ப இது என்னது? செய்வினை. அப்துல் பந்து உருட்டினான் அப்படின்னா என்னது? என்னது?
தன்வினை. அடுத்து அப்துல் பந்து உருட்டி வித்தான். அப்துல் பந்து உருட்டி வித்தான் வி அப்படிங்கிறது வர அப்படிங்கிறது பிறவினை. அப்துலால் பந்து அப்துலால் பந்து அப்துலால் உருட்டப்பட்டது. பந்து அப்துலால் உருட்டப்பட்டது அப்படின்னா என்னது? இது செயப்பாடு வினை. இதுதான் இதுதான் யாரும் ஒன்றும் பெருசா வந்து என்ன கிடையாது, இல்ல படிக்கணும்னு இல்லை. அடுத்து பாத்தீங்கன்னா உடன்படு வினை, உடன்படு வினை அப்படிங்கிறது ஒண்ணு வரும். அடுத்து வந்து நின்று எதிர்வினை, எதிர்மறை வினை அப்படின்னு வரும். உடன்பாடு வினை அப்படின்னா ஒரு விஷயத்துக்கு நீங்க உடன்பட்டு போனீங்கன்னா அது உடன்பாடு வினை. சரியா? ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, போட்டியில் சிலர் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது உடன்பாடு. போட்டியில் எல்லாரும் வெற்றி பெற முடியாது அப்படிங்கிறது என்னது? அதுக்கு உடன்படாம இருக்கக்கூடிய இன்னொரு கருத்து, எதிர்மறையாக சொல்றது. Negative in nature, positive in nature. இது பாசிட்டிவா இருக்கும் உடன்பாடு. இது வந்து என்னது? நெகட்டிவ்ல இருக்கும், எதிர்மறையாக இருக்கும். இந்த வகுப்பில் மாணக்கர் பலர் நன்கு படிக்கின்றனர். இந்த வகுப்பில் மாணக்கர் சிலரே படிக்க நன்கு ப சிலரே நன்கு படிக்கவில்லை. சிலர் நன்கு படிக்கவில்லை, சிலரே இல்ல, சிலர் நன்கு படிக்கவில்லை. அதே போல மொழிகள் சிலவை இலக்கிய வளம் உள்ளன. மொழிகளில் சிலவை இலக்கிய வளங்கள் உள்ளன. மொழிகள் பல இலக்கிய வளமற்றவை. புரியுதா? சோ இது வந்து எதிர்மறை வாக்கியங்கள். சரியா? இதையும் பத்தி நம்ம என்ன செய்வோம், அடுத்து வரக்கூடிய கிளாஸஸ்களை வந்து தொடர்வினை வாக்கியங்களை பத்தி நம்ம நம்ம டீட்டெயிலாவே படிச்சுக்கிடுவோம். சோ இதே போல பல விஷயங்கள் நம்மளுடைய கிளாஸஸ்ல வந்து டீட்டெயில் அண்ட் எக்ஸ்பிளைனா நிறைய எக்ஸசைஸோட டிஎன்பிசியினுடைய கொஸ்டினோட நம்ம படிக்கணுமா, டிஎன்பிஎஸ்சில ப்ரீவியஸ் இயர்ல கேட்டக்கூடிய கொஸ்டினோடி நம்ம படிக்கணுமா, நம்மளுடைய ஹைடெக் அகாடமியில நீங்க ஜாயின். நம்ம ஹைடெக் அகாடமியை பொறுத்த வரைக்கும் online and offline class both class ரெண்டுமே போயிட்டு இருக்கு. ஆன்லைன் கிளாஸஸை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்பவுமே டெய்லியும் two hours six thirty to eight thirty evening நம்ம படிச்சுட்டு இருக்கோம். ஆஃப்லைன் கிளாஸஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ஹெட் பிரான்ச்சாக இருக்கக்கூடிய சென்னையில இருக்கு ஹைடெக் அகாடமியில நடந்துட்டு இருக்கு. ஸோ பெஸ்டான ஸ்டாஃப்ஸை வச்சு நம்ம பதினாறு புத்தகங்கள் வந்து டிஎன்பிசியினுடைய சிலபஸ் அடிப்படையில, புது சிலபஸ் அடிப்படையில போட்டிருக்கோம். ஸோ இதுல மூன்று புத்தகங்கள் தமிழுக்காகவும் இரண்டு புத்தகங்கள் மேக்ஸ் அண்ட் ரீசனிங்காகவும் போட்டிருக்கோம். மிச்சம் அனைத்துமே என்னது ஜிஎஸ் ஜெனரல் ஸ்டடிஸ் பொது அறிவு பேஸ் பண்ணி கொஸ்டின் போட்டிருக்கோம். பிளஸ் அடுத்து பாத்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் டேட்டாஸையும் என்ன செய்யறோம், நாங்க வந்து செய்யறோம், கொடுத்துருவோம். ஸோ இந்த குரூப் ஃபோருக்கு இந்த இப்ப நோட்டிபிகேஷன் விட்ட இந்த குரூப் ஃபோருக்கு நாங்க புதுசா ஒரு டெஸ்ட் பேட்ச் என்ன செய்யறோம், ஜாயின் பண்ணியிருக்கோம். ஸோ நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச் பிளஸ் நம்மளுடைய கிளாஸஸ் இன்னும் டீட்டெயில்ஸா தமிழ் அனைத்து சப்ஜெக்டையும் படிக்கணும்னு சொன்னீங்கன்னா நம்மளுடைய ஹைடெக் அகாடமியில ஜாயின் பண்ணிருக்கோம். நம்ம ஹைடெக் அகாடமியில ஜாயின் பண்றதுல ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம யூடியூப்ல இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி இன்றைக்கே கிளாஸ்ல இணைஞ்சிருங்க. சோ எங்களுடன் சேர்ந்து ஒரு சிறந்த அரசு பணியாளர்களாக நீங்கள் வருவதற்கான வாழ்த்துக்கள். அடுத்த கிளாஸ்ல உங்களை சந்திக்கிறேன். அண்ட் then பாய். நன்றி, வணக்கம்.